தமிழ்நாட்டிற்கு மத்திய அரசு நிதி மறுத்திருக்கிறது. குறிப்பாக முதலமைச்சர் MK STALIN தற்பொழுது கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தேசிய கல்விக் கொள்கையை மறுப்பதால் நிதியை நிறுத்தி வைக்கும் மத்திய அரசுக்கு முதலமைச்சர் MK STALIN தற்பொழுது கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஷெலினா வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ஷெலினா, கூடுதல் விவரங்கள்.
தேசிய கல்விக் கொள்கையை குறிப்பாக தமிழக அரசு தொடர்ச்சியாகவே எதிர்ப்பு தெரிவித்து வரக்கூடிய நிலையில் அந்த கொள்கைக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய மாநிலங்களுக்கு மட்டும் ஆதரவாக தற்பொழுது அதிகபட்சமாக நிதி வழங்குவதாக முதலமைச்சர் MK STALIN கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். தனது எக்ஸ் தள வலைதளத்தில் தற்பொழுது இந்த பதிவை செய்திருக்கிறார். குறிப்பாக தேசிய கல்விக் கொள்கைக்கு தலைவணங்க மறுத்ததற்காக சிறப்பாக செயல்படும் மாநிலங்களுக்கு நிதி கொடுக்க மறுப்பதாகவும், அதே நேரத்தில் இலக்குகளை நிறைவேற்றுபவர்களுக்கு தாராளமாக வெகுமதி அளிப்பதுமாக தொடர்ச்சியாக மத்திய அரசு செய்து வருவதாகவும், தரமான கல்வி மற்றும் சமத்துவத்தை மேம்படுத்த மத்திய அரசு என்ன திட்டம் தீட்டுகிறது என்ற கேள்வியையும் முதலமைச்சர் MK STALIN எழுப்பியிருக்கிறார். அதே போல இதனை முடிவு செய்ய மக்களுக்கு மட்டுமே தான் அறிவுரை செய்வதாகவும் தற்பொழுது முதலமைச்சர் MK STALIN தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக இந்த தேசிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு மட்டுமல்லாது ஒரு சில மாநிலங்களில் எதிர்ப்பு தெரிவித்து வரக்கூடிய நிலையில் அந்த மாநிலங்களுக்கு மட்டும் நிதி கொடுப்பதற்கு மறுப்பு தெரிவித்து வருவதாகவும், அதே நேரத்தில் இலக்குகளை நிறைவேற்றுவதற்காக தாராளமாக செயல்படக்கூடிய மற்ற மாநிலங்களுக்கு தொடர்ச்சியாக நிதியை வழங்கி வருவதாகவும் முதலமைச்சர் MK STALIN குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி ஷெலினா.